2022ம் ஆண்டு நடைபெற்ற குடிமைப்பணி தேர்வில் இந்திய அளவில் 289-வது இடத்தை பிடிச்சு சாதனை படைச்சிருக்காங்க Krishnagiri மாவட்டத்தைச் சேர்ந்த ஹாரிணி அவர்கள். கோவை வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வேளாண்மை பட்டப்படிப்பை படித்தவர். வேளாண் அதிகாரியாகவும் இவர் பணிபுரிஞ்சிருக்காரு. தற்போது மத்திய அரசின் உள்துறை அமைச்சகத்தில் பணிபுரிந்து வராரு. இவருடைய தந்தை திரு KV Ravi ஒரு விவசாயி. அம்மா திருமதி கோமதி ஒரு அரசு ஆசிரியை. இவருடைய சகோதரர் திரு ஸ்ரீநாத் MBBS இறுதி ஆண்டில் படிச்சுட்டு வராரு. இவருடைய கிராமம் கருங்காலப்பட்டி பர்கூர் தாலுக்கால இருக்கு. பேருந்து வசதியே இல்லாத ஒரு ஊரிலிருந்து இந்த அளவிற்கு சாதனை படைத்த இவரை நாமும் வாழ்த்துவோம். ஹரிணி, நீங்க குடிமைப்பணி தேர்வில் பெற்ற இந்த வெற்றிக்கு எங்களுடைய சேனல் சார்பா முதல்ல வாழ்த்துக்கள். உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னோட name Harini. Recently concluded civil services examination 2022ல் all India rank 289 எடுத்திருக்கேன். நான் வந்து ப்ரீவியஸ்லி ஒன் இயராக வந்து அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர் அட் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். Currently now working under Ministry of Home Affairs, central government post.
குடிமைப்பணி தேர்வு எழுதணும் அப்படின்னு எப்போ முடிவு பண்ணீங்க?
எனக்கு IASங்கிறது ஒரு சைல்ட்ஹுட் ட்ரீமு. என்னை வளர்த்தப்பவே அப்பா அம்மா வந்து நீ என்ன ஆகணும் அப்படின்னு கேட்டால் என்னை IAS ஆகவும் என்னுடைய தம்பியை வந்து MBBS ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து IAS select இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் தம்பியும் அதே மாதிரி ப்ரெசென்ட்லி MBBS final year படிச்சுட்ருக்காரு. So childhood dream மட்டும் இல்லாமல் என்னுடைய காலேஜ் அலுமினி எல்லாருமே வந்து IASஆக வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. என்னுடைய அலுமினியோடைய ஸ்பீச்சஸ் எல்லாம் காலேஜில் வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்போ ஒரு ஸ்பார்க் க்ரியேட் ஆச்சு. ஃபர்தராக வந்து ரூரல் அக்ரிகல்ச்சரல் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டு அக்ரிகல்ச்சர் கோர்ஸில் வந்து 3 months compulsory academic பார்ட்டில் வந்து அது வந்து வில்லேஜ் ஸ்டே ப்ரோக்ராம் ஒன்று அட்டன் பண்ணுவோம். அதில் வந்து நேரடியாக களத்தில் ஃபார்மர்ஸ்க்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நாங்கள் போய் பார்ப்போம். அதை ஆராய்ச்சி பண்ணி எங்களுக்கு காலேஜில் நாங்கள் படித்ததும் ப்ளஸ் அக்ரி டிபார்ட்மெண்ட்டு டைஅப் வச்சுருப்போம் நாங்கள். ஸோ அவங்களுக்கு எல்லாமே நாங்கள் கொண்டு போய் சொல்லுவோம். அவங்களுடைய சொல்யூஷன்ஸ் வந்து நாங்கள் எங்கள் மூலியமாக கொடுக்குறப்போ ஃபார்மர்ஸ் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுத்தது. ஸோ அது என்னுடைய IAS ட்ரீமை சேஸ் பண்ணுறதுக்கு அதுவும் ஒரு முக்கியமான காரணமாகவும் இருந்தது. ப்ளஸ் அந்த 3 months ப்ரோக்ராமில் NGO type இருந்தது. அந்த NGOs வந்து எஜுகேஷனுக்காகவும் ட்ரைபல்ஸ் வெல்ஃபேருக்காகவும் அவங்க வந்து பாடுபட்டாங்க. எஜுகேஷன் வந்து ரொம்ப முன்னோக்கி கொண்டு சென்றுட்டு இருந்தாங்க பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் இடையே. ஸோ அதெல்லாம் வந்து எங்கெங்கெல்லாம் கவர்மெண்ட் லேக்கிங்காக இருக்கும் அவங்க கோஆர்டினேட் பண்ணி பண்ணுறப்போ இந்த எக்ஸ்போஷர் வந்து அதுவும் அந்த 3 months பீரியட்ன்றப்போ ரொம்ப வேல்யூபிளாக இருந்தது. நம்மளுக்கு ஒரு 3 monthsல ஒரு சொசைட்டி எப்படி ரன் ஆகுது, எல்லாமே எப்படி நடக்குது அப்படிங்கிறது தெரிய வந்தது. ஸோ நம்ம ஏன் IAS ஆனால் இந்த மாதிரியெல்லாம் நம்ம ஒர்க் பண்ணலாம், நல்ல பாலிசிஸ் கொண்டு வரலாம், இம்ப்ளிமெண்டேஷன் பார்ட்டில் நல்லா பண்ணலான்ற ஒரு ஊக்கம் கிடைச்சிது. ஸோ அதுதான் நான் IAS ஆகணுங்கிற ஒரு உந்துதலை கொடுத்தது நான் நம்புகிறேன்.
எத்தனை ஆண்டுகளா இந்த தேர்வுக்கு உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க?
நான் வந்து கிராஜுவேஷன் 2014 to 18 கோயம்புத்தூரில் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சரல் யூனிவர்சிட்டியில் பண்ணேன். 2018 முடிச்சதுலேருந்து நான் வந்து சென்னை சென்று அங்கே ஒரு ப்ரைவேட் கோச்சிங் அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணி நான் கோச்சிங் எடுத்துக்கிட்டேன்.
நான் இது என்னுடைய ஃபோர்த் அட்டம்ப்ட். நான் இப்போ தான் வந்து ப்ரிலிம்ஸே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணுறேன். ஸோ ப்ரீவியஸாக 3 அட்டம்ப்ட்ஸில் என்னால் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடியல. ஸோ எக்ஸாம் பேட்டர்னை நான் வந்து ஒழுங்காக புரிஞ்சு படிக்கல அப்படிங்கிறத ஒரு காரணமாக பார்க்குறேன். ஸோ தேர்ட் அட்டம்ப்டில் வந்து நான் நல்லா பண்ணியிருந்தேன். ஒரு 7 மார்க்ஸில் என்னால் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடியாமல் போச்சு. ஸோ அதனோட எஃபோர்ட் எல்லாமே நான் வந்து சேர்த்து Hardwork பண்ணேன். ஃபோர்த் அட்டம்ப்டில் என்னால் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ண முடிஞ்சது. So finally I am under all India rank 289 எடுத்திருக்கேன்.
தற்போதுள்ள பணிக்கு எப்படி சேர்ந்தீங்க? இந்த பணி உங்களுடைய குடிமை பணி தேர்வின் கனவை ஏதாவது குறைச்சதா?
நான் வந்து அக்ரி ஆஃபீஸராக ஒர்க் பண்ணது வந்து என்னுடைய படிப்பும் களத்தில் என்ன ப்ராப்ளம் இருக்குது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணுற ஒரு விதமாக தான் பார்த்தேன். நான் அங்கேருந்து லேர்ன் பண்ண விஷயங்களை ஃபர்தராக நான் IAS ஆனாலும், ஏன்னா அக்ரிகல்ச்சருங்கிறது ஒரு ரூரல் ஏரியாவை டீல் பண்ணுற மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட். ஸோ அது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நம்ம எப்படி பின்னாடி ஃபார்மர்ஸ் எப்படி சந்திக்கணும், அவங்கக்கிட்ட எப்படி நடைமுறையில் பேசணும், செய்யணும், பழகணும், எல்லாமே வந்து ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கெயின் பண்ண மாதிரி இருந்தது. அவங்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணதாக இருக்கட்டும். நான் வந்து ஸ்பெசிஃபிக்கலி அக்ரி ஆஃபீஸரில் வந்து சாயில் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணேன், சாயில் லேபில் ஒர்க் பண்ணேன். ஸோ ஒரு மண் வளம் வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது, அந்த மாதிரி எல்லாமே வந்து எனக்கு அனுபவபூர்வமாக இருந்தது. அதை நான் நேரில் பண்ணுறப்போ. ஸோ ப்ரெசென்ட்டாக வந்து நான் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ அதுவுமே வந்து ஒரு செக்யூரிட்டி ஏஜென்சி சம்மந்தப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட். அதுவுமே ஒரு டிஸ்ட்ரிக்ட் மெஜிஸ்ட்ரேட், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு வந்து லா அண்ட் ஆர்டர் டீல் பண்ணுறது ஒரு முக்கியமான ஒரு இஷ்யூ. ஸோ அதுலேருந்தும் நான் லேர்னிங்ஸ் எடுத்துக்கிறேன்னு நம்புகிறேன். ஸோ ரெண்டுமே என்னுடைய IASக்கு வந்து ரெண்டுமே ஒரு பாதையை தான் நான் பார்க்குறேன். ரெண்டுத்தோடைய விஷயங்கள் அங்கே கற்றுக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன்.
நீங்க ப்ரிலிமினரி தேர்வுக்கு எப்படி உங்களை தயார் செஞ்சீங்க? என்னென்ன புத்தகங்களை தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
இந்த Civil Services Exam அப்படிங்கிறது ஒரு அகில இந்திய அளவில் நடத்துறதுனால இது வந்து ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருமே ஒரு பாமர மக்கள் எல்லா ரூரல் ஏரியாவிலேருந்து அர்பன் ஏரியா வரைக்கும் எல்லாருக்கும் ஒரே சிலபஸ், ஒரே எக்ஸாம், ஒரு ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம். 1 இயர்க்குள்ளே ஒரு சைக்கிளே வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணுவாங்க. எந்த எக்ஸாம் ப்ராசஸில் எதுவுமே டிலே இருக்காது. அப்படிங்கிறப்போ அந்த எக்ஸாம் வந்து எவ்வளோ ஒரு சிம்பிளாக இருக்க முடியுமோ அந்தளவுக்கு அவங்க வடிவமைச்சிருப்பாங்க. பேசிக்கான NCERT books தான் ரொம்ப முக்கியம். அது எல்லார் கையிலையும் கிடைக்கக்கூடிய ஒரு புக்ஸ் தான். ரொம்ப கிடைக்கவே கிடைக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து பிடிஎஃபாகவும் அவைலபிளாக இருக்கும் கவர்மெண்ட் வெப்சைட்ஸில். ஸோ அதை டவுன்லோட் பண்ணியும் படிச்சுக்கலாம், புக் ஆக்சசிபிலிட்டி இல்லாதவங்க. மற்றபடி NCERTs தான் ரொம்ப பேஸு. அதை படிச்சுட்டு ரெஃபரன்ஸ் புக்ஸ் ஒரு சிலது இருக்கும், அதை நான் ரெஃபர் பண்ணேன். ப்ளஸ் கோச்சிங் அகாடமியில் சேர்ந்தனால நான் என் கிளாஸ் நோட்ஸையும் ரெஃபர் பண்ணேன். ப்ரிலிம்ஸ்க்கு வந்து ரொம்ப முக்கியம் வந்து டெஸ்ட் சீரிஸ் போட்டு பார்க்குறது, பல டைம் ரிவிஷன் பண்ணணும். ஒரு சில சோர்ஸ் மெட்டீரியல் வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் 1 or 2ஓடு லிமிட் பண்ணிவிட்டு அதுலேருந்து வந்து நம்ம பல ரிவிஷன் பண்ணணும். ரேதர் தான் நம்ம வந்து ஒரே சப்ஜெக்ட்க்கு 5 புக்ஸ் படிக்கிறதும் அந்த 5 புக்கு ஒரு வாட்டி படித்தா நமக்கு வந்து ஞாபகம் இருக்காது. ஸோ ஒரு புக்கு 5 டைம் ரிவிஷன் பண்ணுறதும் வந்து ஒரு கீ.
மெயின் அதாவது எழுத்து தேர்வுக்கு எப்படி உங்களை தயார் செஞ்சீங்க? என்னென்ன புத்தகங்களை அதுக்காக தேர்ந்தெடுத்து படிச்சீங்க?
ஆக்சுவலி ப்ரிலிம்ஸுங்கிறது வந்து ரிவிஷன், நம்ம ஒரு கிளாரிட்டி அதை பேஸ் பண்ணிய ஒரு எக்ஸாம். மெயின்ஸுங்கிறது வந்து ஆன்சர் ரைட்டிங், நம்ம எவ்வளோ நாலேஜ் வச்சுருக்கோங்கிறத நம்ம அந்த பேப்பரில் நம்ம வந்து காட்டணும். ஏன்னா ப்ரிலிம்ஸ் வந்து 1 மார்க் கொஷின், நம்ம டிக் பண்ணால் ஆன்சர் கரெக்டாக போகுது, தப்புனா தப்பு. பட் மெயின்ஸுங்கிறப்போ நம்ம நாலேஜ் ஃபுல்லாகவே அங்கே டிஸ்பிளே பண்ணணும், நம்ம ஆன்சர் ரைட்டிங் நல்லா இருக்கணும். ஸோ ஆன்சர் ரைட்டிங் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம், based on previous year questions. அப்புறம் டாப்பர்ஸோட ஆன்சர் ஷீட்ஸ் எல்லாம் பார்த்து அதுலேருந்து நான் வந்து கொஞ்சம் கீஸ் எடுத்துக்கிட்டேன், எப்படி எழுதணும், எப்படி படிக்கணும், அவங்க எந்த மாதிரி எழுதியிருக்காங்க, நான் எப்படி எழுதுவேன். ஸோ அவங்க எனக்கு பிடிச்ச டாப்பரோடைய ஸ்டைலை வந்து நான் ஃபாலோ பண்ணிப்பேன். ஒரு 4-5 டாப்பர்ஸ் வந்து அவங்களோட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல்ஸ் இருக்கும். அவங்க இந்த கொஷனுக்கு இந்த ஸ்டைல் நல்லாயிருக்கு, அந்த மாதிரி நான் அவங்களோட இதுலேருந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நம்ம டாப்பர்ஸோட இதுலேருந்து லேர்ன் பண்ணலாம், கவர்மெண்ட்டோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேருந்து லேர்ன் பண்ணலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் வச்சுட்டு நம்ம சிலபஸில் உள்ள ஒவ்வொரு வேர்டுக்கும் எந்த வேர்ட்ஸையும் வந்து நம்ம லீவ் அவுட் பண்ணாமல் செல்ஃபாக நோட்ஸும் மேக் பண்ணலாம். But it is a cumbersome process. So நான் வந்து ஆல்ரெடி ரெடிமேடாக உள்ள மெட்டீரியலை நான் அப்படியே எனக்கு இருந்த அந்த 3 மந்த்ஸ் டைமில் நான் ஒர்க்கிங்காக இருந்ததுனால எனக்கு டைம் இல்லாததுனால ரெடிமேடான மெட்டீரியலை நான் அப்படியே கோ த்ரூ பண்ணி டாப்பர்ஸோட ஸ்டைல் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டேன்.
உங்களுடைய விருப்ப பாடம் எது? அந்த பாடத்தை எடுத்ததோட காரணம் என்ன?
ஆப்ஷனல் வந்து அந்த அக்ரிகல்ச்சர். நான் கிராஜுவேஷன் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் பண்ணதுனால எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நான் காலேஜ் நோட்ஸை வச்சே நான் ஃபுல்லாக ரிலே பண்ணி என்னால் எழுத முடிஞ்சுது. அது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து நான் செல்ஃபாக நோட்ஸ் எடுத்திருந்தேன் ரெஃபரன்ஸ் புக்ஸ்லேருந்து. பிடி சிங், ஃபுந்தன் சிங் அந்த புக்ஸ் எல்லாம் ரொம்ப ஒரு நெசசரி. ஆப்ஷனல் கிளியர் பண்ணணும், நல்ல ஸ்கோர் எடுக்கணும் அப்படின்னா நம்ம அந்த புக்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ண வேண்டியது வரும் பேப்பர் 2க்கு. ஸோ மற்றபடி பேப்பர் 1 பேப்பர் 2 வந்து நம்ம நிறைய சர்ச் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் கண்டென்ட்ஸ் நிறைய இருக்கும். ஏன்னா வேல்யூ அடிஷனுங்கிறது நமக்கு ரெடிமேடாக உள்ள சோர்சஸில் அவைலபிள் இருக்காது. நம்ம நெட்டில் எடுத்து நம்ம எந்த அளவுக்கு Hardwork போடுறோமோ அந்த அளவுக்கு தான் பேப்பர் 1ல் ஸ்கோர் பண்ண முடியும்.
உங்களுடைய நேர்முக தேர்வு எப்படி இருந்தது? நேர்முக தேர்வுக்கு உங்களை எப்படி தயார் செஞ்சுக்கிட்டீங்க?
ஆக்சுவலி இன்டர்வியூங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு டஃப்பான ஸ்டேஜாக இருந்தது. ஏன்னா நம்ம மெயின்ஸ் எழுதுறது கூட நம்ம எழுதிடுவோம், யாரோ ஒருத்தவங்க திருத்துவாங்க, நம்ம நல்லா எழுதியிருந்தால் மார்க் வரும், இல்லைன்னா வராது. பட் இன்டர்வியூங்கிறப்போ ஒரு 60+ இயர்ஸ் உள்ள போர்டு மெம்பர்ஸ் தான் எல்லாருமே இருப்பாங்க. ஒரு 5 மெம்பர்ஸ் இருப்பாங்க. 5 மெம்பர்ஸுமே 60, அரௌண்ட் 60 இல்லை 60+ இருப்பாங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது நம்மளுடைய ஏஜை விட டபுள் மடங்கு இருக்கும். எனக்கு 26 இயர்ஸ்னால் அவங்க ஒரு 40 to 50 years experience உள்ள ஆட்கள் இருப்பாங்க. நான் பேசுகிறது வந்து கண்டிப்பாக இப்போ நமக்கு ஒரு 4வது 5வது படிக்கிறப்ப குழந்தை வந்து எப்படி பேசுங்கிறதுக்கு நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு அவங்களுடைய மெம்பர்ஸ்க்கு நம்ம அப்படி தான் தெரியும். ஸோ நமக்கு என்னென்ன ஆல்ரெடி தெரியுங்கிறத அவங்க டெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்களுடைய நாலேஜ் அளவுக்கு நம்மளை பார்ப்பாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு மித்து. நமக்கு என்ன தெரியும், நம்ம அதை கான்ஃபிடென்ட்டாக டெலிவர் பண்ணுறோமா, ஸ்ட்ரக்சரலாக ஆன்சர் பண்ணுறோமா, இந்த மாதிரி பார்ப்பாங்க. அவங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குறோமா, நம்ம ஒரு போர்டு மெம்பர் வந்து ஏதாச்சும் ஒரு தவறு இதெல்லாம் நம்மளை சொல்லிட்டா நம்ம அதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோம், அவங்கள எதிர்த்து பேசுகிறோமா, ஆர்கியூ பண்ணுறோமா. ஒரு சில சமயத்தில் நம்மளுக்கு ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ மாதிரியும் உள்ளே நடக்கும், அது நமக்கே தெரியாது அது ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ தான். ஸோ அந்த இடத்துலலாம் நம்ம ஒரு போர்டு மெம்பராக இருந்தாலும் எந்த அளவுக்கு நம்ம பொலைட்டாக அது வந்து இது இப்படி இல்லை இது இப்படின்னு நம்ம எப்படி அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணுறோம், இந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்டிக்கான வேலை வந்து நம்ம வந்து இன்டர்வியூ அணுக வேண்டியது இருக்குது. ஸோ போர்டு மெம்பர்ஸை ஃபேஸ் பண்ணுறதுக்காக கான்ஃபிடென்ஸ் தேவைப்பட்டுச்சு. நம்ம கண்டென்ட் என்ன இருந்தாலும் அந்த கான்ஃபிடென்ஸ் எப்படி வரும்னா, நம்ம வந்து மிரர் முன்னாடி பேசுகிறது, நம்ம செல்ஃபாக வந்து நியூஸ் பேப்பர்ஸ் டெய்லி படிக்கிறது, ஆல்ரெடி மார்க் இன்டர்வியூஸ் கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் கொடுக்கணும். நான் வந்து ப்ரைவேட் அகாடமிஸில் வந்து நான் கோச்சிங் எடுத்துக்கிட்டேன் மார்க் இன்டர்வியூஸ்க்காக. ஸோ அது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
நீங்கள் பயிற்சி நிறுவனத்தில் ஏதாவது சேர்ந்து படிச்சீங்களா? பயிற்சி நிறுவனத்தில் சேர்றதுனால என்ன பயன்?
Civil Services Exam நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப ஒரு simple way of exam process தான். ஏன்னா புக் ஃபெசிலிட்டி கூட இல்லாமல் இருக்கவங்கலாம் கிளியர் பண்ணி IAS ஆனவங்க இருக்காங்க, ரொம்ப சாதனை படிச்சிருக்காங்க. ஸோ செல்ஃப் ஸ்டடி பண்ணி கிளியர் பண்ண மக்களும் இருக்காங்க, சர்வீஸ் வாங்கினவங்களும் இருக்காங்க. பட் கோச்சிங் அகாடமிஸ் வந்து நான் ஏன் ப்ரிஃபர் பண்ணேன்னா, என்னுடைய சைக்கிளை வந்து நான் குறைக்கணும். 4 வருஷம் 5 வருஷம் இப்போ எனக்கு எடுத்துருச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து கோச்சிங் எடுத்துமே செல்ஃப் ஸ்டடி பண்ணியிருந்தேன்னா எனக்கு வந்து இன்னுமே டைம் எடுத்துருக்குமோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்தது. நம்ம வந்து அந்த சர்வீஸ் வந்து நம்ம சீனியாரிட்டி எல்லாமே லூஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னாடி எடுத்தால் கோச்சிங் அகாடமிஸில் நமக்கு வந்து ஒரு புரிதல், அவங்க நடத்துகிறப்போ நம்ம செல்ஃப் ஸ்டடி பண்ணுறப்போ நம்மளுக்கு ஒரு புரிதல் வந்து க்ரியேட் ஆகும். பட் அவங்க நடத்துகிறப்போ நமக்கு இன்னும் தெளிவாக புரியும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். பட் என்னதான் இருந்தாலும் கோச்சிங் அகாடமிஸோட பார்ட் அவங்களுடைய பகுதி எல்லாமே ஒரு 20% தான் இருக்கும். மீதி 80% வந்து நம்ம எப்படி படிக்கிறோம், அவங்க சொன்னதுலேருந்து நம்ம என்ன லேர்ன் பண்ணுறோம், ப்ரீவியஸ் இயர் கொஷின் எப்படி படிக்கிறோம், இது எல்லாத்துல இருந்து தான் நமக்கு கிடைக்கும் நம்மளுடைய வெற்றிங்கிறது.
அடுத்து தேர்வு எழுத இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு உங்களுடைய அறிவுரை என்ன?
Firstly, I would like to congratulate all those who cleared this exam. Simultaneously, ஒரு 933 போஸ்ட்னா ஒரு 2500 ப்ளஸ் பீப்புளில் இவ்வளோ தான் கிளியர் பண்ணியிருக்கோம். மீதி 1500 ப்ளஸ் வந்து கிளியர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க ஈக்குவலி பொட்டன்ஷியல் கேண்டிடேட்ஸ் தான். ஏதாச்சும் ஒரு இடத்துல சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க, அதனால் வெளியே போயிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நான் சொல்லணும், ஒரு ரெக்வஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து கன்சிஸ்டண்ட்டாக எஃபர்ட் போடுங்க. கண்டிப்பாக நமக்குன்ற ஒரு விதி நமக்கு ஒன்று இருந்தால் அது கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும், நடந்தே தீரும். நம்மளை பற்றி நான் நம்பிக்கையோடு இருப்போம். நான் வந்து ஃபஸ்ட்டு 3 அட்டம்ப்டில் கிளியர் பண்ணாததுக்கு காரணம் என் மேலே நான் கான்ஃபிடென்ஸ் இல்லாமல் இருந்தது தான் நான் முக்கியமாக நினைக்கிறேன். ஃபோர்த் அட்டம்ப்டில் நான் அந்த ப்ரிலிம்ஸ் பேப்பர் அப்ரோச் பண்ணுறதே வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாகவும் காமாகவும் என் மேலே எனக்கு நம்பிக்கை இருந்தது, நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோடு கண்டிப்பாக நம்ம படிச்சோம்னா கண்டிப்பாக கிளியர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். I wish all the best for future civil service aspirants. Thank you.
இவ்வளோ நேரம் எங்களோட பேசினதுக்கு மிக்க நன்றி. உங்கள் வாழ்வில் மென்மேலும் பல வெற்றிகள் பெற்று நல்வாழ்வு வாழ எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்களுடைய சீரிய பதிவுகள் தொடரும். தொடர்ந்து பார்த்து பயன்பெற்று கருத்துக்களை பதிவிட மறக்காதீங்க. நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.